தமிழகத்தில் ஆண்டிற்கு 1.5-மெட்ரிக் டன் உப்பு உற்பத்தி நடைபெற்று வருவதாகவும் இதில் 1-10-ஆயிரம் டன் ராசால்ட் தொழிற்சாலைகள் மற்றும் அரசுக்கு ஒப்பந்த அடிப்படையில் கொடுக்கப்படுவதாக தூத்துக்குடியில் நடைபெற்ற உப்பு உற்பத்தியாளர்கள் ஆலோசனை கூட்டத்திற்கு பின்பு தமிழ்நாடு உப்பு நிறுவன மேலாண்மை இயக்குனர் மகேஸ்வரன் பேட்டி. தூத்துக்குடியில் உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் தலைமை தாங்கினார். தமிழ்நாடு உப்பு நிறுவன மேலாண்மை இயக்குனர் மகேஸ்வரன் இதில் கலந்து கொண்டு உப்பு உற்பத்தியாளர்கள் தொழில் மேம்பாட்டு குறித்து பேசினார். இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள உப்பு உற்பத்தியாளர்கள் கலந்து கொண்டு உப்பு உற்பத்தியில் உள்ள பல்வேறு பிரச்சனைகள் குறித்து தெரிவித்தனர். அப்பொழுது அயோடின் உப்பு மட்டுமே தற்பொழுது விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. ஆனால் பொதுமக்கள் அயோடின் இல்லாத உப்பு கேட்கின்றனர். ஆகையினால் அயோடின் கலக்காத உப்பு விற்பனை செய்ய அனுமதி வழங்க வேண்டும் என உற்பத்தியாளர்கள் கேட்டுக்கொண்டனர்.
கவர்மெண்ட் கூட அவங்க சொல்கிற எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து ஒத்துழைச்சிட்டு வரோம். இப்போ எங்களை அயோடைஸ் சால்ட் மட்டும்தான் விற்கணும்னு கட்டாயப்படுத்தாமல் அயோடின் கலக்காத உப்பையும் விற்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுங்க. நாங்கள் அயோடைஸ் சால்ட் மட்டும்தான் பண்ணுவோம் அப்படின்றது வந்து நாங்கள் சொல்லலை. எங்களுக்கு இதையும் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்றது தான். தேவையில்லாதவங்க அது ஆனால் கன்சியூமரோட ரைட்டை வந்து நம்ம வந்து we are foregoing our consumer rights and choices. So அவங்களுக்கு நிறைய பேர் எனக்கு 1 கிலோ உப்பு அனுப்புறீங்களான்னு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அது I am not sure அது ஹைப்போ தைராய்டிசமா ஹைப்பர் அயோடின் இல்லாத உப்பு வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்ம புரிய வைக்க முடியாது. ஆர் 1 கிலோ உப்பு வந்து நம்ம கொரியர் அனுப்புறதும் வந்து ப்ராக்டிக்கலி not possible. So இது ஒரு இத்தனை வருஷம் பண்ணதுக்காக இப்போ வந்து நம்ம கொஞ்சம் அதை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது வந்து ஒரு சின்ன கோரிக்கையாக இருக்கேன். அண்ட் தமிழ்நாடு சால்ட் கார்பரேஷன்லேருந்து ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் இன்னொன்று எதிர்பார்க்குறது வந்து நிறைய ட்ரையல் அண்ட் எரர்ஸ் வந்து எல்லோரும் இண்டிவிஜுவலாக பண்ணிக்கிட்டே இருக்கோம். அது வந்து நிறைய பொருள் செலவு.
இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு உப்பு நிறுவன மேலாண்மை இயக்குனர் மகேஸ்வரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் கூறுகையில், தமிழ்நாட்டில் 50-ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் உப்பு உற்பத்தியானது நடைபெற்று வருகின்றது. மொத்தம் 4-ஆயிரம் உப்பு உற்பத்தியாளர்கள் உள்ளனர். உப்பு உற்பத்தியாளர்கள் சார்பில் ஒரு கமிட்டி குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கமிட்டி குழுவானது தமிழ்நாடு முழுவதும் உப்பு உற்பத்தி நடைபெறும் இடங்களுக்கு நேரில் சென்று கள ஆய்வு மேற்கொள்ள உள்ளது. இந்த கள ஆய்வின் மூலம் உப்பு உற்பத்தியாளர்களுக்கு லேண்ட் லைசன்ஸ் போன்ற தெரியப்படும் பிரச்சனைகளுக்கு ஆலோசனை வழங்கப்படுவதோடு உடனடியாக அரசுக்கு தெரிவித்து அதற்கான நடவடிக்கைகள் எடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டும். தமிழ்நாட்டில் ஆண்டிற்கு 1.5-மெட்ரிக் டன் உப்பு உற்பத்தி நடைபெற்று வருகின்றது. இதில் 1-10-ஆயிரம் டன் ராசால்ட் தொழிற்சாலைகள் மற்றும் அரசுக்கு ஒப்பந்த அடிப்படையில் கொடுக்கப்பட்டு வருவதாகவும், உப்பு தயாரிப்பில் மிஷின்கள் பயன்படுத்துவதன் மூலம் அதை நம்பியுள்ள தொழிலாளர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுவதில்லை என்றும் தமிழ்நாடு உப்பு இலாகா இயக்குனர் மகேஸ்வரன் தெரிவித்தார்.
ஏறக்குறைய ஒரு 50,000 ஹெக்டேருக்கு மேலே வந்து சால்ட் உற்பத்தி பண்ணுறாங்க.
அதில் வந்து ஒரு 4000க்கும் மேற்பட்ட மேனுஃபேக்சர்ஸ் இருக்காங்க தமிழ்நாட்டில். ஸோ இந்த உற்பத்தியாளர்கள்லாம் சேர்ந்து ஒரு நோடல் ஏஜென்சியை வந்து தமிழ்நாடு சால்ட் கார்பரேஷனை வந்து 2018 வந்து அரசு நியமித்திருக்காங்க. இதனுடைய முக்கிய பணி என்னென்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சால்ட் மேனுஃபேக்சர்ஸ் மற்றபடி அங்கே இந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதை வந்து அரசுக்கு தெரியப்படுத்துறதுக்கும் அதற்கான ஆலோசனையை வழங்கவும் முக்கிய பணியாக எங்களை நியமிச்சிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா விதமான அசோசியேஷன்ஸ், சால்ட் மேனுஃபேக்சர் அசோசியேஷனை கூப்பிட்டு நாங்கள் இன்றைக்கி தூத்துக்குடியில் மீட்டிங் போட்டிருக்கோம். அதில் எல்லா அசோசியேஷனும் வந்து ரொம்ப ஆக்டிவாக இன்றைக்கி பங்கெடுத்திருக்காங்க. ஸோ அவங்கள கருத்தெல்லாம் இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, அவங்களுக்கு வந்து லேண்ட் லீஸ் அதில் ஏதாவது இஷ்யூவாக இருந்தாவோ, இல்லை இன்சூரன்ஸ் இஷ்யூவாக இருந்தாவோ, இல்லை அவங்க ஏதாவது அவங்களுடைய ஃபேக்ட்ரி டெவலப்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட்டுக்கு ப்ரொப்போசல் அனுப்பிச்சு அது ஏதாவது பெண்டிங் இருந்தாவோ, இதை நம்ம அரசாங்கத்துக்கு எடுத்துகிட்டு போய் அந்த குறைகளை நிவர்த்தி பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி தான் அந்த கூட்டம். இந்த கூட்டம் வந்து ரொம்ப எல்லாரும் வரவேற்கிறாங்க. குறிப்பாக சால்ட் மேனுஃபேக்சர் வரவேற்கிறாங்க. அவங்களுடைய ஒரு கிரீவன்ஸ் என்னன்னா, அக்ரிகல்ச்சர் மாதிரி சால்ட்டும் பண்ணுறதுனால எங்களுக்காக ஒரு கிரீவன்ஸ் வந்து grievance day at least once in 3 months வந்து மாவட்ட ஆட்சியர் நடத்தணுங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை விட்டுருக்காங்க. ஸோ அதையும் நாங்கள் வந்து அரசுக்கு தெரியப்படுத்துவோம். குறிப்பாக வந்து இந்த ஃப்ளட் டைமில் வந்து நிறைய டேமேஜ் ஆகுது. ஸோ அதையும் வந்து நீங்கள் எடுத்து சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது குறித்தும் வந்து அரசுக்கு நம்ம தெரியப்படுத்துவோம்.
சார், இப்போ சால்ட் இப்போ 50,000 ஹெக்டேர்னு சொன்னீங்கல்ல சார், இன்னும் இது அதிகப்படுத்துறதுக்கான முயற்சிகள் எடுக்கீங்களா?
ஆமாம், இல்லை அதாவது எப்படின்னா, இப்போ சால்ட் வந்து நம்ம எல்லா இடத்துலையும் கடல் இருக்கிற இடத்துல எல்லாம் பண்ண முடியாது. அதுக்கு வந்து தட்பவெப்ப சூழ்நிலை, அந்த காற்று நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால வந்து இப்போ ப்ரைவேட்ல அவங்க பண்றதை பற்றி ஒன்றும் நமக்கு அப்ஜெக்ஷன்ஸ் இல்லை. பட் வேற ஏதாவது அவங்க பரம்போக்கிலேருந்து அரசுலேயே வந்து அவங்க பணம்னு கேட்கும் பட்சத்தில் அதை வந்து நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவோம், அரசு பரிசீலிக்கும்.
Sir, Tamil Nadu salt corporation production எவ்வளோ?
ஓடிக்கிட்டு இருக்கும்போது வைய வைக்கணும்.
தமிழ்நாடு சால்ட் கார்பரேஷனில் வந்து ஏறக்குறைய நாங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு 1.5 லட்சம் மெட்ரிக் டன் ப்ரொடியூஸ் பண்ணுறோம். அதில் வந்து ஏறக்குறைய 1,10,000 டன் வந்து ரா சால்ட் இண்டஸ்ட்ரிக்கு நாங்கள் அனுப்பிச்சிடுறோம். நாங்கள் டெண்டர் பேஸில் அனுப்பிச்சி விட்டுறோம். மீதி வந்து நாங்கள் பிடிஎஸ் ரேஷன் கடைக்கும் ஊட்டச்சத்துணவு நூன்மீல் சென்டருக்கு நாங்கள் அதை வந்து டைரெக்டாக கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் சப்ளை பண்ணுறோம்.
இல்லை, கொஞ்சம் நியூ டெக்னாலஜி சொன்னீங்க சால்ட் ப்ரொடக்ஷன், அந்த மாதிரி டெக்னாலஜி இப்போ என்ன இருக்குது, அது என்ன?
இல்லை, நியூ டெக்னாலஜி அப்படின்னா இப்போ நம்ம நிறைய வந்து லேபரை நம்ம யூஸ் பண்ணிருந்தோம். எல்லா விதமான வந்து அதாவது வந்து நம்ம கடல் தண்ணி உள்ளே கொண்டு வர்றது, அதை வந்து ஒரு 10-15 பாத்தியை கட்டி அதை நம்ம சால்ட் ஃபார்மேஷன் வந்து கொண்டு வர்றது. ஸோ அந்த மாதிரி நிறைய உப்பு அப்படியே லேண்ட்லேருந்து இழுக்கிறது, அப்புறம் அதை வந்து மூட்டை கட்டி ஸ்டோர் பண்ணி வெளியே அனுப்புறது, அதெல்லாம் மேனுவலாக பண்ணிட்டு இருந்தோம். இப்போ மற்ற ஸ்டேட்லாம் வந்து அதை கொஞ்சம் மிஷின்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ அதே மாதிரி நம்ம தூத்துக்குடியிலும் சில ப்ரைவேட் இண்டஸ்ட்ரீஸை யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து அப்படி ஏதாவது அவங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கான டெக்னிக்கல் அட்வைஸ் வந்து கொடுக்க தயாராக இருக்கிறோம். இல்லை அவங்க என்ன கேட்டிருக்காங்க, எங்களை ஏதாவது ஒரு பெஸ்ட்டு சால்ட் இண்டஸ்ட்ரி இந்தியாவில் இருந்தால் அதை எங்களை கூப்பிட்டு போய் காமிச்சு எங்களுக்கு எப்படி எங்களுடைய ப்ரொடக்ஷன் நாங்கள் இன்னும் அப்ஸ்கேல் பண்ணலாம், ப்ரொடக்ஷன் காஸ்ட் எப்படி குறைக்கலாம், லேபர் வெல்ஃபேர் எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது சம்மந்தமாக இன்னைக்கு டிஸ்கஷன் நடக்கு. ஸோ அதனோட முடிவு எப்படி வருதோ அதுக்கேற்றபடி நாங்கள் அரசுக்கு தெரிவிப்போம்.
சார், அப்படின்னா தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவாங்க.
இல்லை, அதாவது என்ன, தொழிலாளர்கள் வந்து நம்ம குறையிறதுனால தான் நம்ம அதை பண்ணுறோம். தொழிலாளர்கள் பாதிக்கப்படாத வகையில் நாங்கள் மிஷினை இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். ரெண்டுமே முக்கியம். நம்ம வந்து ப்ரொடக்ஷனும் முக்கியம், தொழிலாளர்களுடைய நலனும் முக்கியம். ஸோ ஒன்றுக்கு ஒன்று பாதிப்பு இல்லாத வகையில் நம்ம வந்து நடவடிக்கை மேற்கொள்வோம்.
சார், இந்த குஜராத் உப்புடைய வரத்து அதிகமாக இருக்கனால தூத்துக்குடி உப்பு, தமிழ்நாட்டுடைய உப்பு கொஞ்சம் பாதிக்கப்படுதுங்கிறாங்க. அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கலாமா?
இல்லை, அப்படி ஒன்றும் நமக்கு யூஸ்வலாக இல்லை. ஏன்னா உப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாமே வந்து டெண்டர் சிஸ்டம் தான் பண்ணுறாங்க. அதனால காஸ்ட் டிஃபரன்ஸ் ரொம்ப அதிகமாக இல்லை. ஏன்னா இது வந்து மெயினாக வந்து பருவக்காற்று மழையை நம்பி இருக்கிறதுனால ஸோ எங்கே அதிகமாக பாதிப்பு ஏற்படுதோ அங்கே ஆட்டோமேட்டிக்காக விலை அதிகமாகும். ஸோ எங்கே நமக்கு வந்து சப்ளை கம்மியாகுதோ அங்கே டிமாண்ட் அதிகமாகும், காஸ்ட் அதிகமாகும். ஸோ எங்கே சப்ளை அதிகமாக இருக்கோ அங்கே குறையும். இது வந்து ஒவ்வொரு வருஷமும் ஆட்டோமேட்டிக்காக அந்த மார்க்கெட் ரேட் மாறும் நமக்கு.
இப்போ எக்ஸ்போர்ட்டை அதிகப்படுத்துறதுக்கு நம்ம கார்பரேஷன் என்ன மாதிரி இது உங்களுக்கு இருக்குங்களா?
அதுதான், அதாவது யார் எக்ஸ்போர்ட் பண்ண விரும்புறாங்களோ அவங்களுக்கு வந்து என்ன தடைகள் இருக்கு, என்ன விதமான ஃபெசிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறது இந்த மீட்டிங்ல நமக்கு தெரிய வரும். ஸோ அவங்க கோரிக்கை கொடுத்த பிறகு நம்ம அதை அரசுக்கு தெரிவித்து நம்ம அதுக்கு நடவடிக்கை மேற்கொள்வோம்.
சார், இந்த சோடியம் சால்ட்டுடைய இது ஸ்ட்ரிக்டா பண்றாங்களா? அதுக்கு தேவையான
அதெல்லாம் ஃபோர்ட்டிஃபைடு சால்ட்டு, அயோடைஸ் சால்ட்டு, அது நமக்கு ஒவ்வொரு நம்ம லேப் வச்சிருக்கோம், அதை நாங்கள் செக் பண்ணுறோம். அப்படி ஏதாவது நமக்கு அங்கே டிஃபெக்ட் இருந்தால் கூட எங்ககிட்ட ரெஃபர் பண்ணாங்கன்னா as a nodal agency we take the complete responsibility. நாங்கள் போய் அதை இன்ஸ்பெக்ஷன் பார்த்துட்டு we can certify that.
இலவச மின்சாரம் வழங்கணும்னு சொல்லி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.